வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து நிறையா மந்திர சித்திகள் வந்து நிறையா பேர் சொல்கிறீங்க. அந்த குறிப்பிட்ட மந்திர சித்தியை வந்து நம்மளால் வந்து சொல்லியும் பலன் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நேரமின்மை காரணமாக மந்திரங்களை சீக்கிரத்திலே சித்தி அடைகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்ப்போம்.
ஓம் நம சிவாய.
இப்போ இந்த சோடச நேரம் அப்படிங்கிறது ஒரு மாதத்தில் ரெண்டு முறை வரும். அந்த ரெண்டு முறை வரக்கூடிய அந்த சோடச நேரத்தில் யாரெல்லாம் ஒரு மந்திரத்தை சொல்கிறோமோ பத்தாயிரம் சொன்னதுக்கு சமம். ஏன் அதுக்கு அவ்வளோ பவர் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பூமிக்கு எல்லா விதமான அந்த கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய எனர்ஜியை சந்திரன் தான் நமக்கு வந்து பாஸ் பண்ணி விடுது. குருவாக இருந்தாலும் சரி, சனிக்கிட்ட இருந்தும் சரி, செவ்வாய்கிட்ட இருந்தும் சரி, புதன், சுக்கிரன், இது மாதிரி சூரியன்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷனை நமக்கு சந்திரன் தான் நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இந்த சந்திரன் இருக்கக்கூடிய அந்த பூமியினுடைய அந்த நேர்கோட்டில் எப்போயெல்லாம் வர்றாரோ அந்த நேரம்தான் அந்த சோடச நேரம்னு சொல்லக்கூடியது. நேர்கோடுனா என்னென்னா, ஒன்று பௌர்ணமியாக இருந்தால் பூமி நடுவில் இருக்கும், சூரியனும் சந்திரனும் எதிர் எதிர் திசையில் இருப்பாங்க. அதுவே வந்து அமாவாசையாக இருந்தால் பூமிக்கு நடுவில் சந்திரன் இருப்பார், சூரியன் அங்கிட்டு இருப்பார். இதுதான் சோடச நேரம்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தில் முழு எனர்ஜியும் கம்ப்ளீட்டாக வாங்கி பூமிக்கு அனுப்புது. இதுதான் சோடச நேரத்தில் மந்திர சித்திகள் பண்ணுறவங்க இந்த நேரத்தில் ஒரு மந்திரத்தை சொன்னால் பத்தாயிரம்னும் போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் சொல்லும் பொழுது நமக்கு அந்த பவர் வந்து ஈஸியாக கிடைக்குது. இப்போ நூற்றி எட்டு ஒரு நாளைக்கு சொல்லுங்கள், ஒரு லட்சம் உரு ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து இந்த சோடச நேரத்தில் ஒரு மந்திரத்தை பத்தாயிரம் முறை ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு லட்சத்தை நூறு தடவை சொன்னால் ஒரு லட்சம் மந்திரம் ஆயிரும். அப்போ இது ஈஸியாக உங்களுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து சித்தி அடையும். அப்போ உங்களுக்கு வந்து பத்து தடவை சொன்னாலே உங்களுக்கு வந்து அந்த ஒரு லட்சம் உரு ஏறிடுது. இதே நூறு தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத பத்து லட்சம் முறை சொன்னதுக்கு உண்டான அந்த பவர் கிடைக்குது. இந்த சோடச நேரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சோட சோடசம் என்றாலே பதினாறுன்னு அர்த்தம். பதினாறு கலைகள் மொத்தம் பதினாறு கலைகள். அதுதான் அந்த பதினாறு கலைகளை சோடச நேரம்னு சொல்லக்கூடிய அதில் குவிக்கிற நேரம் தான் இந்த சோடச நேரம்னு சொல்லக்கூடியது. இந்த சோடச நேரத்தில் மந்திர சித்தியை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து சூட்சமங்கள். ஒரு குரு மூலமாக தான் இந்த மந்திரங்களை வந்து நம்ம அந்த சோடச நேரங்களை புரிஞ்சு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் சித்தர்கள் தன்னுடைய குறிப்பில் எல்லாமே மேக்சிமம் வந்து காலங்கிநாதர், போகர், அகத்தியர், இது மாதிரி முக்கியமான அந்த இந்த சோடச நேரத்தை பற்றி சொல்லும் பொழுது அவங்கெல்லாம் இந்த சோடச நேரத்தினுடைய மகத்துவத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சோடச நேரத்தில் சித்தர்கள்லாம் வந்து இந்த மந்திர சித்தியை எளிமையாக வந்து சொல்லி உடனுக்குடனே அந்த தெய்வத்தினுடைய அந்த தேவதையினுடைய அனுக்கிரகத்தை பெற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சோடச நேரம்னு சொல்லாமலே இப்படியே ஒன்றொன்னா சொல்லிக்கிட்டே வரீங்களே, இந்த சோடச நேரம் எப்போ தேங்க வரும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஆர்வமாக பா கேட்குறீங்க. அந்த ஆர்வத்தை புரிஞ்சிக்க முடியுது. சோடச நேரம் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசையும் முடியக்கூடிய, இப்போ வந்து இந்த மா இப்போ வரக்கூடிய பௌர்ணமி வருது, இந்த ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வருது, அன்றைக்கி கிரகணமும் சேர்ந்து வருது. இந்த ஆவணி மாதத்தில் கிரகணமும் சேர்ந்து வருது. ஒவ்வொரு அமாவாசையும் எத்தனை மணிக்கு முடியுது அப்படின்றத அந்த முடிகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சோடச நேரம்னு சொல்லக்கூடியது. நான் ஏற்கனவே இதை பற்றி அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு விவரம் சொன்னேன். என்ன சொன்னேன்? அமாவாசைனா பூமிக்கு சூரியனுக்கு நடுவில் சந்திரன் இருப்பார், அதுதான் அமாவாசை. இது பௌர்ணமின்னா பூமி நடுவில் இருக்கும், சந்திரனும் சூரியனும் எதிர் எதிர் திசையில் இருப்பாங்க, இது பௌர்ணமி. இந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மணி நேரம் பின்னாடி. அப்போ இப்போ பூமி சு சுழண்டு வருது, பூமியை சந்திரன் சுற்றி வருது. அந்த நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த இரண்டு மணி நேரம் தான் சோடச நேரம். அதுதான் வந்து எல்லா கிரகங்கள்கிட்ட இருந்தும் முழுமையான பவரை வாங்குது. அப்போ இந்த பவரை வாங்கக்கூடிய நேரம் தான் சோடச நேரம் அப்படிங்கிறது. இந்த சோடச நேரத்தில் ஓம் கம் கணபதையே நம அப்படின்னு ஒரு முறை சொல்கிறீங்க, அதுக்கு பத்தாயிரம் முறை சொன்னதுக்குண்டான பலனு. பத்து முறை சொன்னால் ஒரு லட்சம், அதுவே நூறு முறை சொன்னால் பத்து லட்சம். அப்போ இந்த நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது நூறு கூட சொல்ல மாட்டோமா? அப்போ பத்து லட்சம் உருவேற்றின பவர் தானே. இதை நீங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆவணியில் வரக்கூடிய அந்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிரகணத்தோடு வருது. இந்த கிரகணத்துடைய பவர் என்ன அப்படின்னா, ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு கிரகணம் ஆரம்பிக்குது, ஒன்று இருபத்தாறுக்கு கிரகணம் முடியுது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணே கால் மணி நேரத்துக்கு, மூன்றரை மணி நேரம் நெருக்கி மூன்றரை மணி நேரத்துக்கு இந்த கிரகண நேரம் வருது. இதில் நீங்கள் ஒரு தடவை சொன்னால் ஒரு லட்சம் சொன்னதுக்கு சமம். அப்போ இந்த மூன்றரை மணி நேரத்தில் எத்தனை கோடி சொல்ல முடியும்?
எத்தனை கோடி சொன்ன பலன்கள் ஆகும். அதனால் கிரகணத்தன்னைக்கு நீங்கள் எந்த விதமான கோயிலுக்கும் போக வேண்டாம். உங்கள் வீட்டிலையோ அல்லது நீர்நிலையிலையோ அல்லது கடல்லையோ அல்லது தண்ணிக்குள்ளே நின்றுக்கிட்டோ இந்த மந்திரத்தை நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரம், உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவதையினுடைய மந்திரத்தை சித்தி பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எந்த நோக்கத்துக்காக அந்த மந்திரத்தை சித்தி பண்ணீங்களோ அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் அது உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் அந்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயன்படுத்தி இந்த சோடச நேரத்தினுடைய பவரை தெரிஞ்சுக்குங்க. நல்லதே நடக்கும், அது நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.